வணக்கம். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும்? கிரகங்களால் ஏதாவது நன்மை உண்டா? கிரகத்தால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? இதிலிருந்து மீண்டு வருவதற்கு இறை வழிபாடு என்ன? இதுதான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். மீனம், உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசியிலே சனி பகவான் இருக்கார். 4ஆம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் இது வரைக்கும் எனக்குன்னு சொந்தமாக இடம் இல்லை, மனை இல்லை, வண்டி இல்லை, வாகனம் இல்லை, பெருசாக வீட்டு உபயோகப் பொருட்கள் இல்லைங்கிறவங்களுக்கு அது வாங்குவதற்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலைகள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்குமானா கிடைக்கும். மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, அல்லது லைஃப்பில் ஏதாவது உங்களுக்குன்னு ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருப்பீங்க. இந்த ப்ராஜெக்டை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறங்கிற பிளானை இப்போ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இறைவன் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதை தீர்ப்பதற்கு யாரையாவது அனுப்புவார், அல்லது யார் மூலமாக அந்த பிரச்சனையுடைய தன்மை குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம். இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை இதுவும் உண்டு. குறிப்பாக வேலை நிமித்தமாக எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுங்கள். அத்தனை விதமான யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்கள நீங்கள் நம்பித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக உங்களை டெவலப் பண்ணுங்கள். பார்ட் டைமாவாக ஆன்லைன்லேயே, கரஸ்லேயே, ஜூம்லேயே நிறைய தேடுதல் என்பது உங்களுக்கு இருக்கும். எவ்வளோக்கு தேடுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் சுக்கிரன் ஒரு பக்கம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். எப்பயுமே 6ஆம் இடம் என்பது வெற்றியை சொல்லக்கூடிய இடம். அதெல்லாம் தேடுதல் எவ்வளவு இருக்கோ அவ்வளோக்கு நீங்கள் வெற்றி அடைவதற்கான காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, என்னுடைய சொத்து விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குது, எப்போ விற்குன்னு தெரியல, எப்படி விற்குன்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேல் ஆகும். உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு விலகும். அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த காலங்களில் எல்லா விதமான உறவுகளையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதத்தில் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல குரு, அவர் சூரியன் சாரத்தில், ராகு சாரத்தில் இருக்கார்.
அப்படி இருந்தாலே கல்வி ஒரு பக்கம் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் கல்வியில் பிரேக் இருக்குது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு குரு 12ஆம் இடத்தை பார்க்குற உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராடு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமா தேருமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதத்தில் இருக்குது. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் இல்லை. நீங்கள் விவசாயத்தில் இருக்க எப்படி இருக்குன்னு பார்க்குற போது விவசாயத்தில் லாபம் வர்ற மாதிரி தோற்றம், விவசாயம் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் குறைவு. பெரிய லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் குறைவாக இருக்குது. இந்த மாதம் என்னுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சூரியன் 4ஆம் இடத்துல அப்புறம் 5ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் வேலையை பற்றிய பயம், ஃபியரிங் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது கலந்து இருக்காங்க. இந்த கேது பகவான் சூரியன் சாரத்தில் இருக்கார். செவ்வாயும் ஏதோ ஒரு விதத்தில் சூரியனோட தொடர்பு கொள்கிறார். இந்த சூரிய பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல கலந்து கலந்து இருக்கார். 4 அப்படின்னாலே வேலையில் திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பொசிஷனில் இருந்தாலும் சரி, நல்ல போஸ்டிங்கில் இருந்தாலும் சரி, உங்களுடைய பதவி பெரிய லெவலில் இருந்தாலும் உங்களுக்கு மனம் என்பது திருப்தியற்ற சூழ்நிலையில் இருக்குது. இன்னொரு பக்கம் சூரியன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒரு பக்கம் வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்க, இன்னொரு பக்கம் வேலையை பற்றிய பயம், ஒரு பீதி. இந்த வேலை பார்ப்போமா அல்லது விட்டுருமா அல்லது வேலை போயிடுமா அல்லது இருக்குமா, வேலை ஸ்டாண்டர்டாக இருக்குமாங்கிற மாதிரியான இடம் தெரியாத கவலை, ஒரு பீதி, மனக்குழப்பம் இருக்குது. இன்னொரு பக்கம் 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு. இது அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்க்கும்போது வேலை இருக்குது, வேலையில் திருப்தியற்ற மனநிலை என்பதற்கு வேலை எப்போ வேணாலும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மூணுமே இருக்குது. ஒருவேளை நான் பெர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன், கவர்மெண்ட் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் விஆர்எஸில் வர்றதுக்கு அல்லது ஒரு வேலையில் லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. Any private sector or private company or reputed கன்சர்னில் இருந்தவங்க உங்களுடைய ஜாபில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெருசாக ப்ரொமோஷன் வரல அப்படின்னு நினைக்காதீங்க. இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவ் வரலன்னு நினைக்காதீங்க. ஜாப் இருக்காத மட்டும் பாருங்கள். ஸோ நீங்கள் மற்றவங்க எஃபர்ட் எடுத்து பண்ணுறதை காட்டும் நீங்கள் எஃபர்ட் எடுத்து உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த போட்டியில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ஏழாம் அதிபதியான புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. ஆக பிஸ்னஸில் பெருசாக லாபத்தை சம்பாதிப்போம் அப்படிங்கிற மாதிரியான காலகட்டங்கள் இந்த மாதம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பிஸ்னஸில் நீங்கள் யாருக்கா பெருசாக கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அந்த பணம் வருமா அப்படின்னா வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலகட்டங்கள் இந்த மாதத்தில் பிஸ்னஸில் இருக்குது. ஆக பிஸ்னஸில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதம் வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது? ரொம்ப மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 8ஆம் இடத்தை குரு பார்க்குறது. ரொம்ப நாளாக உங்களுடைய அந்தஸ்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு அந்தஸ்து கூடும், கௌரவம் கூடும், புகழ் கூடும். இது அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு பெருசாக கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணுங்கிறவங்களுக்கு நடக்கும். நான் பெருசாக ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவோராக வரணும், அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கான்னா அத்தனையுமே உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இதே தான் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்திலும். இந்த மாதம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைங்கிறவங்க வெயிட் பண்ணுங்கள். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களும் வெயிட் பண்ணுங்கள். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரியறது, அவர்களை விட்டு உங்களை பிரியறது, இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ட்ரேடிங் பண்ணலாமா, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாமா, அது விட்டதை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு எய்ம் பண்ணாதீங்க. எல்லா விதமான யூக வணிகங்களும் நமக்கு சுமார். ஆக பெருசாக எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதில் அடக்கி வாசிங்க, ரொம்ப முக்கியம். இந்த மாதம் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அரசியலில் இருக்கீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 6ஆம் இடத்துல செவ்வாய் கேது, 12ல் ராகு. தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், உடல் ஆரோக்கிய குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பெருசாக கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்து உங்களை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், இது எல்லாமே ஸ்கேனாக இருக்கட்டும், எக்ஸ்ரேயாக இருக்கட்டும், இசிஜியாக இருக்கட்டும், எம்ஆர்ஐயாக இருக்கட்டும், இதுக்கு எதுக்குமே கட்டுப்படாது. அதனால் நீங்கள் அவஸ்தைப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதிலிருந்தெல்லாம் மீண்டு வருவதற்கு இறையருள் அதிகப்படுத்துங்க. துர்க்கையும் காளியும் கும்பிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தருடைய ஜீவ சமாதி போங்க. எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா கும்பிடுங்க. எங்கெல்லாம் விநாயகருடைய சகோதரர் முருகன் பெருமான் இருக்காரோ இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். சுயதொழிலில் இருக்கக்கூடிய தன்மைகள் குறையும். நன்றி, வணக்கம்.